வணக்கம் மக்களே. அதாவது இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Chennai க்கு. Chennai யில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Vijayakanth சாரோட அடக்கம் பண்ண இடத்துக்கு, கேப்டனோட அடக்கம் பண்ண இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரி, நாங்கள் வந்துட்டு வண்டி நிப்பாட்டினோடனே ஒருத்தர் வந்தார், எதுக்கு இங்கே வண்டி நிப்பாட்டுறீங்க அப்படின்னு. அவர்கிட்ட வந்து நான் இல்லை அப்படி கேப்டனோட அடக்கம் பண்ண இடத்துக்கு அஞ்சலி செலுத்த போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே நீங்கள் வண்டியை இங்கே நிப்பாட்டிட்டு போங்க, கேப்டன் எப்படி ஊருக்கு நல்லது செஞ்சாரோ அதே மாதிரி நம்மளாலே முடிஞ்ச நல்லதை செய்வோம்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வண்டியை நிறுத்த வச்சிருக்கிறாரு. வந்து இறங்கி இப்போ அந்த வண்டியை நிப்பாட்டின உடனேயுமே கேப்டனோட அந்த கெத்துங்கிறது தெளிவாக தெரியுது. ஒவ்வொரு மனுஷனோ ஒவ்வொரு மனுஷனோட மனசுலையும் கேப்டன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது. சரி வாங்க, நான் போயிட்டு அந்த இடத்துல அஞ்சலி செலுத்திட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது. இந்த கூட்டம் எல்லாமே கேப்டனுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்த கூட்டம். இன்னும் கூட்டம் ஓஞ்ச பாடு இல்லை, ஏகப்பட்ட மக்கள் வர்றாங்க இன்னும். ஸோ கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்கு தான் வந்துட்டு கேப்டனுக்காக பூ சரிங்களா நம்மளால் முடிஞ்சது. இன்னும் வந்து கேப்டன் இறந்ததுக்காக அவருடைய கட்சி கொடி வந்துட்டு அரைக்கம்பத்தில் தான் பறக்க விட்ருக்காங்க சரிங்களா. இதுதான் அவரோட கட்சி ஆஃபீஸு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம்தான் கேப்டனோட கட்சி ஆஃபீஸோட அந்த வளாகம். கிட்டத்தட்ட கூட்டத்தை பாருங்கள், இன்னும் வந்து கூட்டம் தாறுமாறாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது வாழ்ந்தாலும் இந்த ஆள் மாதிரி வாழணும், செத்தாலும் இந்த தலைவன் மாதிரி தான் சாகணுங்கிற மாதிரி இவரை மாதிரி வாழ்கிறதா இவரை மாதிரி சாகிறதா எனக்கு பெரிய கன்ஃபியூஷன். மனுஷன்னா இவர் சரிங்களா, சும்மா சொல்ல முடியாது, என்ன வார்த்தையை சொல்கிறதுன்னு தெரில அவருக்கு. கேப்டன் உண்மையிலே வந்துட்டு பெரிய ஒரு சகாப்தமே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல தான் வந்துட்டு கேப்டனை அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அவர் நடித்த ஒவ்வொரு படங்கள்லேருந்தும் ஒவ்வொரு ஃபோட்டோ.
ப்ளீஸ் வாங்க, பார்த்தவங்களா வாங்க. தொட்டு கையெழுத்து கும்பிட்டு வந்துனே இருங்க. தொட்டு கையெடுத்து கும்பிட்டு வந்துனே இருங்க. ப்ளீஸ் வாங்க. போட்டோ வெளிப்படுத்துங்க. தொட்டு கையெழுத்து கும்பிட்டு வந்துனே இருங்க. அம்மா தயவுசெய்து மூவ் பண்ணுமா, நவருமா. அம்மா தவறு நவருங்க. தயவுசெய்து நவருங்க. கூட்டம் அதிகமாக நவருங்க. ஐயா எத்தனை போட்டோ இருந்தாலும் ஒண்ணுதான். தொட்டு கும்பிட்டு வந்துனே இருங்க. வாங்க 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 வாங்க.
அதாவது மக்கள் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை, மக்கள் வந்த மணியமாக இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் வருது.
தொட்டு கும்பிட்டு போயிட்டே இருங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்.
அதாவது அவரோட ஒவ்வொரு ஃபோட்டோலையும் இங்கே பாருங்க, பதவியை சும்மா நினைக்கிறவன் தலைவன் இல்லை, சுமையா நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். வன்முறைக்கு வன்முறை பதில் இல்லை, நாம் அடித்தா ஒரு அர்த்தம் இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஃபோட்டோலையும் ஒவ்வொரு நல்ல கருத்து, அவர் சொன்ன கருத்துக்களை அங்கே பதிவிட்டிருக்கிறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கானா. கேப்டனுக்கான இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் வந்துட்டு வாழ்ந்து ஒரு பெரிய மாமனிதனாக இருந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணி எல்லா மனசோட எல்லா மக்களோட மனசுலையும் கனெக்டாக இறந்துட்டார் இன்னைக்கு. இப்போ இறந்த மனுஷனை வந்துட்டு இவங்க வியூவுக்காக இந்த கேப்டன் பெண்கள் விஷயத்தில் இப்படிப்பட்டவரா அப்படின்னா இவங்க உள்ளே போய் பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தா பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
In one point five kilometers, keep right at the fork onto Poonamallee High Road, N H forty-eight.
முதல் இந்த மாதிரி தம்ப்நெயில் போடுறதை நிறுத்துங்கடா டேய். இல்லை நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, என்னமோ பண்ணுங்கடா. ஆனால் வந்துட்டு இறந்த ஒரு மனுஷனை பற்றி இந்த மாதிரி தம்லைன் தம்ப்நெயில் போட்டு இந்த மாதிரி ஒரு வேர்டிங்ஸ் போட்டு கேப்டன் பெண்கள் விஷயத்தில் இப்படிப்பட்டவரா அப்படிப்பட்டவரா, டே அவர் எப்படிப்பட்டவரா வேணாலும் இருக்கட்டும்டா, எல்லார் மனசுலையும் இன்னைக்கு இருக்கிறாரு. சரியா? தேவையில்லாமல் இந்த மாதிரி தம்ப்நெயிலை போட்டு வியூஸுக்காக வந்துட்டு மீடியாவையும் கேவலப்படுத்திட்டு இருக்காங்க, உங்களையும் கேவலப்படுத்திட்டு இருக்காங்க சொல்லிவிட்டேன். அதாவது ஒரு தலைவன் வாழ்ந்தான் செத்தான் அப்படின்னா, தலைவன்கிறத விட ஒரு மனுஷன் வாழ்ந்தான் செத்தான் அப்படின்னா இந்த மனுஷன் மாதிரி தான் இருக்கணும் சத்தியமாக. மற்ற ஆக்டர்லாம் வந்தானுங்க போனானுங்க அதெல்லாம் தேவையில்லை. சரியா? ஒரு மனுஷன் ஒரு ஆக்டராகட்டும் ஒரு மனுஷனாகட்டும் வாழ்ந்தா இந்த மாதிரி வாழ்ந்தான் செத்தான். இருக்கிற அரசியல்வாதியெல்லாம் எனக்கு பீச்சில் இடம் கொடு, நான் அந்த இடத்த கொடு இந்த இடத்த கொடுன்னு கேட்குறப்போ தன்னோட இடத்துல அடக்கம் பண்ண வச்சாரு பாருங்க கொய்யால. இவர் மாதிரி மனுஷனும் சரி தலைவனும் சரி ஒருத்தனும் வரப்போகிறதும் இல்லை, யாரும் இனிமேல் இருக்க போகிறதும் இல்லை. அந்த மனுஷனை வர விடாமல் பண்ணி இன்னைக்கு நம்மளாம் போய் அஞ்சலி செலுத்திட்டு வரோம் பார்த்தீங்களா? நம்மள மாதிரி எவனும் வரப்போகிறதும் இல்லை, எவனும் இருக்க போகிறதும் இல்லை. சரிங்களா? அவரை மிஸ் பண்ணதுக்கு நம்ம தான் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணணும். வாழ்ந்தாலும் இந்த மனுஷன் மாதிரி வாழணும், செத்தாலும் இந்த மனுஷன் மாதிரி சாகணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச நல்லதை நாலு பேர்த்துக்கு செஞ்சால் இனிமேலாவது வாழ்க்கை சிறக்கும். சரிங்களா? ஸோ எல்லாம் சந்தோஷமாக இருங்க. பாய்.